இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Hidden Gems, மறைந்துள்ள முத்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போன சத்தியம் என்ன? ஆமா, சின்ன பொண்ணு ஒரு பெரிய காரியத்தை செய்தா, பெரிய தீர்க்கதரிசி ஒரு சின்ன காரியத்தை செய்ய சொன்னார். என்னன்னு பார்க்கலாமா? சீரிய ராஜாவுக்கு தளபதியாய் இருந்த நாகமான் பேர் பெற்றவனும் எண்ணிக்கை நிறைந்தவனும் பெரிய மனுஷனுமா இருந்தான். இந்த சீரியர்கள் இஸ்ரவேலர்களோட போருக்கு போய் அங்கே ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து இந்த இடத்துக்கு என்ன பண்றாங்க, கொண்டு வந்து நாகமான் வீட்டுல வேலைக்கு அமைத்திருக்கிறாங்க. இந்த நாகமானுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததுங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லாருக்கும் நம்ம நல்லா இல்லை பைபிளை வாசிக்கிறவங்க தானே. அவர் தொழு நோயாளியாய் இருந்தார். என்ன ஆச்சு, இந்த சிறு பெண் என்ன பண்ண, தன்னுடைய நாச்சியார் இடத்துல, அம்மா அவரை வந்துட்டு என்ன பண்ணுங்க, சமாரியாவுக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு போக சொல்லுங்க, அங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அந்த தீர்க்கதரிசி கிட்ட போனா நிச்சயமா அவருடைய குஷ்டரோகம் சரியாகும். 4 காரியங்கள் நான் சொல்ல விரும்புறேன். முதலாவது, சரியா, இந்த சின்ன பொண்ணுக்கு பேரே சொல்லப்படல. என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த நாச்சியார், அந்த பணிப்பெண்ணுடைய எஜமானி அம்மா போய் தன் கணவனிடத்துல, நீங்க சிறை பிடிச்சிட்டு வந்தீங்களா அந்த பொண்ணு சொன்னா, பேர் இல்லை, அவளுக்கு இருந்த ஐடென்டிட்டி என்ன தெரியுமா? சிறை பிடிக்கப்பட்டு வந்த சின்ன பெண், அவ்வளவுதான். அவ எங்க ஏது வேற ஐடென்டிட்டியும் அவளுக்கு அந்த இடத்துல இல்லை. இன்னொன்று பெரிய காரியம் என்னன்னா, சிறை பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னா அந்த சின்ன பிள்ளை அம்மா அப்பா வீட்டில் எப்படி எல்லாம் இருந்திருக்கும், அதோடைய மனநிலைமை யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் இழந்து கூனி குறுகி இந்த இடத்துல வேலை செய்துட்டு இருக்கு. அதுக்கு அம்மாவை தேடாது, அப்பாவை தேடாது, சாப்பிட பிடிக்குமா? ஆனா இந்த சூழ்நிலையில தனக்கு நேர்ந்த அந்த இதை கூட அதை யோசிக்காம தன்னுடைய எஜமானனுடைய கஷ்டத்துக்கு உதவி செய்யும்படியா இறங்குறார். இன்னைக்கு எத்தனை பேருக்குங்க இந்த கேரக்டர் இருக்கு, நம்ம யோசிச்சு பார்க்கலாமா? அவன் இதை செய்தான், இவன் அதை செய்தான், அவன் அதை செய்தான், இவ்வளோ இப்படி தண்டிக்கணும், அவ்வளோ அதெல்லாம் யோசிக்கிறோம். ஆனால் இந்த சின்ன பெண் அதையெல்லாம் யோசிக்காம, ஐயோ என் எஜமானுக்கு தொழுநோய், அவர் இந்த இடத்துல போனால் சரியாவார். கிரேட் கேரக்டர். அவ தன் தீர்க்கதரிசியை சொன்னார்னா ஜீவனுள்ள தேவன் இந்த சின்ன பிள்ளை தெரிஞ்சுதான். நோ ஐடென்டிட்டி, நோ நேம், இல்லை நோ எனிமிட்டி. ஆனால் அவகிட்ட இருந்த த சாவரன் காட், சர்வ வல்லமை உள்ளவருக்கு நேராய் இந்த ஒரு அந்நிய தேசத்தானாகிய நாகமானை வழிநடத்துகிறார் ஒரு சின்ன பெண். இன்னைக்கு நம்ம எந்த நிலைமையில இருக்கோம், நம்ம செய்வோமா? ஓகே, தொடர்ந்து போகலாம். அடுத்து என்ன ஆகுது, இவர் நேராக போனவுடனே ராஜா நிருபம் கொடுக்குறாரு. நிருபத்தை எடுத்துட்டு போயிட்டு அந்த நிருபத்தை என்ன பண்ற, ராஜா கிட்ட கொண்டு ராஜா தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டு, நான் எப்படி இது பண்ணுவேன், இந்த சீரிய ராஜா என்ன பண்றான், எப்படியாவது எனக்கு வலையில போட்டு சிக்க பார்க்குறான், நான் என்ன தேவனா, என்னால் அப்படின்னு கிழிச்சுக்கிறான். அருமையான விளைங்க, நமக்கு செகண்ட் பாயிண்ட் கிடைக்குது. ஒரு சின்ன பெண் சர்வ வல்லவருக்கு நேராய் நடத்தும் போது அத்தனை பேர் இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருந்த அந்த ராஜாவுக்கு தன் தேசத்துல இப்படி ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, இப்படி ஒரு அற்புதம் நடக்கும்ன்றது தெரியல. தன்னுடைய சால்வியை, தன்னுடைய உடுப்பை என்ன பண்ணிக்கிறாரு, கிழிச்சிக்கிறாரு. எவ்வளோ ஒரு அசிங்கம். சில நேரங்கள் அப்படித்தான் பெரிய பொசிஷன்ல இருப்போம். நமக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் யார் என்பதை நாம் சரியா புரிந்து கொள்ளாத சூழ்நிலைகளை இருக்கிறோம். நாம் எங்க இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். உடனே எலிசா தீர்க்கதரிசி, அந்த பெரிய தீர்க்கதரிசி, ராஜாவை என்கிட்ட அனுப்ப சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். நாகமான் நிருபத்தை கொண்டு போகும் பொழுது அந்த பெரிய தீர்க்கதரிசி ஒரு சின்ன காரியத்தை செய்ய சொல்றார். நான் என்ன சொல்றேன், சின்ன பொண்ணு பெரிய காரியம் செய்தா என்ன பண்ண, நாச்சியார் கிட்ட பேசி இவர் என்ன பண்ணாரு, அழகா சர்வ வல்லவருக்கு நேரா நடத்துகிறார். இந்த பெரிய தீர்க்கதரிசி ஒரு சின்ன காரியம் செய்ய சொன்ன என்னன்னா, போய் யோர்தான் நதியில 7 தடவை என்ன பண்ண, முங்கி எழுந்துருங்க, நீங்க சுகமாயிடுவீங்க. ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், யோர்தான் நதியில எந்த மகிமையும் கிடையாது. ஏன்னா நாகமான் சொல்றாரு, அவர் வந்து என்னை தொட்டு சுகமாக்குவாருன்னு நினைச்சேன், தன் தேவனுடைய பேரை சொல்லுவார்னு நினைச்சேன், என்னை போய் முங்கி எழுந்துக்க சொல்றாரு. அர்னாவும் பர்பாரும் பெரிய நதிகள் எங்க ஊர்ல இருக்கும்போது இது நான் யோர்தான் பெரிய நதியான்னு. உண்மைதான், நாகமான் சொன்னதுல ஒரு தப்புமே இல்லை, நதியில எந்த குணமும் இல்லை. ஆனால் இங்க எதிர்பார்க்கப்படுகிறது என்னன்னா, நாகமான் ஜீவனுள்ள தேவன் மேல விசுவாசம் வைக்கணும், கீழ்ப்படியணும். அப்ப கூட இருந்த அந்த சேவகர் சொல்றாரு, அப்பா வேற ஏதாவது சொல்லியிருந்தா நீங்க செய்திருப்பீங்கல்ல, அவர் என்ன முங்கத்தானே சொன்னாரு. இம்மீடியட்டா முதல்ல மறுத்தாலும் அவர் விசுவாசித்து போய் அந்த யோர்தான் நதியில முங்கி எழுந்துக்கும் போது 7 தரம் முங்கி எழும்போது அவருடைய தேகம் முழுவதும் மாறிற்று. இப்ப என்ன பண்ணாரு, பெரிய தீர்க்கதரிசி தன்னுடைய மகிமை எடுத்துக்கல, சிறிய காரியத்தை செய்வதின் மூலமாய் ஜீவனுள்ள தேவன் மேல விசுவாசம் வைத்தால் ஜீவனுள்ள தேவனுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது அவர் நமக்கு சர்வ வல்லமையுள்ளவர், நமக்கு சுகத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்பதை உணர வைக்கிறார். உடனே நாகமான் வாயிலிருந்து வந்த காரியம் என்ன தெரியுமா? அற்புதங்க. இந்த முழு உலகத்திலையும் இந்த அண்ட சராசரத்திலும் இவர் மாத்திரமே தேவன், நீங்க வணங்குற இந்த தெய்வம் தான் தெய்வம் சொல்லிட்டு அந்நிய தேவர்களை வணங்கி கொண்டிருந்தவர் ஜீவனுள்ள தேவனை தன் வாயினாலே அறிக்கையிடுகிறார். பிரியமானவர்களே, நாம் கற்றுக்கொள்ளுகிற சத்தியம், அந்த சின்ன பொண்ணு பெரிய காரியத்தை செய்து ஜீவனுள்ள தேவனுக்கு நேராய் ஒரு அந்நிய மனுஷனை, தனக்கு விரோதியாய் இருந்த மனுஷனை வழிநடத்துகிறார். பெரிய தீர்க்கதரிசி ஒரு சிறிய காரியத்தை செய்யும்படியாய் இந்த அந்நிய மனுஷனை ஜீவனுள்ள தேவனுக்கு நேராய் வழிநடத்துகிறார்கள். யார் இவரு?
விரோதி, தன்னை சிறைப்பிடித்துட்டு வந்த விரோதி, இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழுந்த சீரிய நாட்டு தளபதி. இன்னைக்கு நம்ம யோசிப்போமா? யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் எல்லாருக்கும் சொந்தமானவர். எல்லா சூழ்நிலைகளும் எல்லாருக்கும் அவருக்கு நேராய் நடத்துவது நம் தலைமையில் விழுந்த கடமை. செபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, நீர் எங்களை படைத்தீர், நீர் சர்வ வல்லவர். எல்லாவரையும் உம் பக்கமாய் திருப்பதற்கும் எல்லாருக்கும் கர்த்தாவே நாங்கள் ஏற்றவர்களாய் உதவிக்காரங்களாய் இருக்க நீர் எங்களை அழைக்கிறீர். அப்படியே செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் தயவுள்ள பிதாவே, ஆமென். நன்றி.